ஃப்ரெண்ட்ஸ், நம் வீட்டிலே செய்த சுவையான மட்டன் கோலா ரெடி. நம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் மிக சுவையான கோலா உருண்டை செய்வதற்கு கால் கிலோ கொத்துக்கறியை குக்கரில் வேக வைத்து எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் கால் கிலோ கொத்துக்கறியுடன் பத்து சின்ன வெங்காயம் நாம் நறுக்காமல் அப்படியே சேர்த்து விடலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் தனி வத்தல் பொடி, இரண்டு பச்சை மிளகாய், குழம்பு மசால் பொடி அரை ஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன், தேவையான அளவு கல்லுப்பு, மல்லி இலை, கருவேப்பிலை. ஃப்ரெண்ட்ஸ், இவை அனைத்தையும் நன்றாக மிக்ஸ் செய்து நாம் மூழ்கும் அளவு தண்ணீர் சேர்த்து வேக வைத்து எடுத்து விடலாம். இந்த அளவு தண்ணீரே சரியாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் ஒரு விசில் ஹையிலும் மீடியம் ஃப்ளேமில் இரண்டு விசில் வைத்து எடுத்தோம் என்றால் நன்றாக வெந்து வந்துவிடும். ஃப்ரெண்ட்ஸ், கொத்துக்கறி நன்றாக வெந்து வந்துவிடும். ஃப்ரெண்ட்ஸ், கொத்துக்கறி இந்த அளவு வேகவும் நம் தண்ணீரை நன்றாக வற்ற வைத்து விடலாம். தண்ணீர் நன்றாக வற்றி வரவும் மிக்சி ஜாரில் அரைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு தண்ணீர் சற்று நன்றாக வற்றவும் நாம் அடுப்பை சுவிட்ச் ஆஃப் செய்து விடலாம். கொத்துக்கறி நன்றாக ஆறவும் நாம் மிக்சி ஜாரில் போட்டு அரைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் கொத்துக்கறி நன்றாக ஆறவும் மிக்சி ஜாரில் அதனுடன் சிறிது பொரிக்கடலை சேர்த்து அரைத்து எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் கொத்துக்கறி நன்றாக ஆறவும் மிக்சி ஜாரில் அதனுடன் சிறிது பொரிக்கடலை சேர்த்து அரைத்து எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு கொத்துக்கறியை அரைத்த பின் வேறு பாத்திரத்தில் மாற்றிவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு பதமாக இருந்தால் நமக்கு உருண்டை பிடிக்க சரியாக வரும். நாம் சிறு சிறு உருண்டைகளாக உருட்டி எடுத்து விடலாம். உருண்டைகள் உருட்டிய பின் நாம் எண்ணெயில் பொரித்து எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சிலர் கொத்துக்கறியை எண்ணெயில் வதக்கியும் செய்வார்கள். நாம் இப்படி குக்கரில் வேக வைத்து எண்ணெயில் பொரித்தாலும் அதே சுவையில் அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு சிறு உருண்டைகளாக உருட்டிய பின் எண்ணெயில் பொரித்து எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் நன்றாக காயவும் நாம் உருண்டைகளை போட்டு விடலாம். ஒரு நிமிடம் நன்றாக வெந்து வரவும் நாம் திருப்பி விட வேண்டும். இந்த அளவு கோல்டன் ப்ரௌன் கலர் வரவும் நாம் எடுத்து விடலாம். நாம் அனைத்து உருண்டைகளையும் பொரித்து எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் கடைகளில் வாங்க வேண்டும் என்றால் கோலா உருண்டை மிக காஸ்ட்லியாக இருக்கும். நாம் கால் கிலோ கொத்துக்கறி வாங்கினோம் என்றால் வீட்டிலே அருமையாக செய்து விடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம் வீட்டிலே செய்த சுவையான மட்டன் கோலா ரெடி. நாம் இதே முறையில் செய்தோம் என்றால் மிக சுவையாக இருக்கும். நாம் வீட்டில் பிரியாணி, ஃப்ரைட் ரைஸ் செய்து இதை சைட் டிஷ்ஷாக செய்து கொடுத்தால் குழந்தைகள், பெரியவர்கள் விரும்பி சாப்பிடுவார்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸாக குழந்தைகளுக்கு கொடுத்தாலும் மிக அருமையாக இருக்கும். உடனடியாக செய்யக்கூடிய இந்த மட்டன் கோலா உருண்டை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.